ரிப்பீட்டடா நிறைய பேர் ஃப்ரீக்வெண்டா பார்க்குற ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு பார்த்தா ட்ரிபிள் ஒன் அல்லது one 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 angel number மட்டும் அடிக்கடி எல்லாரும் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா சயின்டிஃபிக்காவும் சரி ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் சரி எல்லாமே வந்து லெவன் டைமென்ஷன்ஸ்ல நம்மளுக்கு இருக்கு. அதனாலதான் எல்லாரும் இந்த பர்டிகுலர் ஏஞ்சல் நம்பரை அடிக்கடி பார்க்கறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு யூனிவர்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. சரி, மீதி ஏஞ்சல் நம்பர்ஸ் நாமும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ டுவெல் டுவெல் பார்க்குறோம், ட்ரிபிள் ஃபோர் பார்க்குறோம், ட்ரிபிள் ஃபைவ் பார்க்குறோம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இதெல்லாம் நாங்க பார்க்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் நீங்க அடிக்கடி பாக்குறீங்கன்னா நியூ பிகினிங், மேனிஃபெஸ்டேஷன் பவரை நீங்க இன்க்ரீஸ் பண்ணலாம், மேனிஃபெஸ்டேஷன் செய்யுங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதுவே நீங்க ட்ரிபிள் டூ அடிக்கடி பாக்குறீங்கன்னா பேலன்ஸ், ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு, நீங்க இமீடியட்டா அதை நீ வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறது அர்த்தம். இதுவே நீங்க ட்ரிபிள் த்ரீ பாக்குறீங்க அப்படின்னா கிரியேட்டிவிட்டி, அதாவது உங்களோட கிரியேட்டிவிட்டியில நீங்க அதிகம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதே மாதிரி கம்யூனிகேஷனை நீங்க ரொம்பவே நல்லா வச்சுக்கணும். அதாவது நீங்க பயன்படுத்துற வார்த்தைகள், நீங்க அடுத்தவர்கள் கிட்ட சொல்ற விஷயங்கள், இது எல்லாத்துலயுமே வந்து ஒரு கிளாரிட்டியோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுவே நீங்க ட்ரிபிள் ஃபோர் அடிக்கடி பாக்குறீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா நிறைய ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு பிளஸிங்ஸை கொடுத்துட்டே இருக்காங்க. ப்ரொடெக்ஷன், நிறைய பேர் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இங்க ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறது மட்டும் ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லை, அதாவது உங்களோட குலதெய்வம், உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்கள், இவங்க எல்லாருமே உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால அந்த ப்ரொடெக்ஷனை நீ டவுட் பண்ணாத, நீ உன்னோட லைஃப்ல நீ செய்ய வேண்டிய ஹார்ட் ஒர்க்கை நீ செஞ்சுட்டே இரு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுவே நீங்க ட்ரிபிள் ஃபைவ் பாக்குறீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரப்போகுது, டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நீ ரெடியாயிரு, நீ தயாரா நீ இருக்க அப்படின்னா நிச்சயமா உன்னோட வாழ்க்கையில மாற்றத்தை நீ எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம்.